சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதியே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பெயர்ச்சி பலன். அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி பலன்? எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய இப்ப ரீசெண்டா போய்கிட்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. மே மாசம் பதினெட்டாம் தேதியிலிருந்து வர்றார் ராகு பகவான். கால புருஷனுக்கு பதினோராம் இடத்துல வர்றார். கால புருஷனுக்கு அஞ்சாம் இடத்துல கேது பகவான் வர்றார், பதினோராம் இடத்துல ராகு பகவான் வர்றார். அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. கடைசி பெயர்ச்சிங்க இது. எல்லா பெயர்ச்சியும் முடிஞ்சிருச்சு. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் நம்ம குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லாம் போட்டோம். இப்ப ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையை மாத்துமா மாத்தாதா? இதுக்கான பதிவு தான் இது. ஃபர்ஸ்ட் தயவு செய்து ராகு கேது உங்க ஜாதகத்துல எத்தனாம் இடத்துல இருக்கு, விதியில நல்லா இருக்கா நல்லா இல்லை, இதை பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு காலசர்ப்ப யோகத்தையும் காட்டுறது அவர் தான், காலசர்ப்ப தோஷத்தையும் காட்டுறது அவர் தான். அப்ப ஜாதகத்துல பாருங்க, முக்கியமான கிரகம்னா ராகு கேது தான். ராகு கேது வந்தா டக்குன்னு ஜாதகம் நோட்டு எடுத்துட்டு டக்குன்னு போய் பார்ப்பாங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே பாருங்க, கன்னி ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கன்னி ராசி என்பது அதிகமா இருக்கும். எல்லா விஷயத்திலயும் ரொம்ப ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கன்னி ராசி தான். இவங்க சோம்பேறியே கிடையாதுங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை சோம்பேறியா இருக்க மாட்டாங்க, நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க. பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம் இருக்கும், நல்ல டேலண்டான குணம் இவங்கள்ட்ட கன்னி ராசிட்டு அதிகமா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா டேலண்டா யோசிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே பாருங்க கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். எது வந்தாலும் என்னால முடியும், என்னால ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கன்னிராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு உங்க வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல ராகு கேது என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கு மட்டும் பாருங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ராகு கேது ஒரு முக்கியமான கிரகங்க. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இதான் மூணு பெயர்ச்சி தான் முக்கியமான பெயர்ச்சி ஒவ்வொரு மனிதனுக்குமே நான் சொல்றேன். ஏன்னா ராகு கேது பதினெட்டு மாசம் ஒன்றரை வருஷம் ஒரு ராசில சஞ்சாரம் செய்வார். எல்லா கிரகம் முன்னோக்கி தான் செல்லும். இந்த கிரகம் ரிவர்ஸ்ல பின்னோக்கி நகர்ந்து வரக்கூடிய கிரகம்.
இந்த கிரகத்தை நீங்க பார்க்கவே முடியாது. சூரியனே விழுங்கக்கூடிய சக்தி இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த ராகு கேதை வச்சுதான் சொல்லுவாங்க. இது நிழல் கிரகம், எந்த ராசியில இருக்கோ அந்த ராசியுடைய வேலையை எடுத்து அப்படியே செய்யும். ஷார்ட்டா சொல்லணும்னா ராகு வந்து ஒரு மனிதனை பிரம்மாண்டப்படுத்தும். நீங்க பெரிய அளவுல சாதிக்கணும்னா ராகு பகவானுடைய தொடர்பு கண்டிப்பா வேணும். அந்நியருடைய பழக்க வழக்கம்னா கண்டிப்பா வேணும். மருத்துவர் ஆகணும்னா ராகு கேது தான் வேணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த கெமிக்கல், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஷேரிங் மார்க்கெட்டிங், வெளிநாடு பிசினஸ், வெளியூர் பிசினஸ், அந்நிய தேசம் போறது, பல மொழி பேசுறது, பல கண்ட்ரி போறது எல்லாமே இந்த ராகு கேது தான். அப்ப ராகு கேது பாருங்க, ஒரு மனிதனுக்கு எவ்வளவு முக்கியமான கிரகம். பெரிய பெரிய துறைகள், பெரிய பெரிய வெடிகுண்டு, ஆஹ் இயற்கைக்கு மாறான விஷயங்கள் எல்லாமே இந்த ராகு கேது தான். ஷார்ட்டா சொல்லணும்னா ராகுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா ராகு இதுவும் காலசர்ப்ப தோஷம் சொல்லுவாங்க. ராகுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா, கேதுக்குள்ள எல்லா கிரகம் இருந்தா ரா காலசர்ப்ப யோகம்னு சொல்லுவாங்க. உங்க ஜாதகம் தோஷமா யோகமா பிறப்ப பிறப்ப ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் எல்லா வீடியும் கொடுக்கறது. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய திருமணஸ்தானத்தையும் ராகு கேதை வச்சே பலன் சொல்லுவாங்க. திருமணம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காது ராகு கேதை மெயினா பார்ப்பாங்க. ஏன்னா நிறைய தோஷத்தை உண்டு பண்ணி காட்டும் ராகு கேதுங்கிறது. நம்முடைய தாத்தாவை காட்டுறது ராகு தாங்க, அப்பாவுடைய அப்பாவை காட்டுறது ராகுங்க, அம்மாவுடைய அப்பாவை காட்டுறது கேதுங்க. அப்ப இது எவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. இந்த கிரகம் ஒரு மனிதனுக்கு ஒரு மெயினான கிரகம். ராகு கேது வந்தா டக்குன்னு ஜாதகனோட எடுத்து டக்குன்னு எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு ஏதாச்சும் யோகம் இருக்குமா. ஏன்னா அவ்வளவு ஒரு முக்கியமான கிரகம் இந்த ராகு கேது சொல்றாங்க. அந்த ராகு கேது பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி உங்க ராசியில கேது இருந்தாரு, ஆறாம் இடத்துல ராகு இருந்தாரு. நல்லா பாத்துக்குங்க. சாரி, உங்க உங்க ராசி பிரகாரம் ராசியில கேது, ஏழாம் இடத்துல ராகு இருந்தாரு. இப்ப பாருங்க, பன்னெண்டாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல ராகு. உங்க ராசியை விட்டு கேது விலகுறாரு. சரி, கேது இப்படி இருந்தாரு, உங்க ராசியில இருந்தா என்ன பண்ணிருப்பாரு? உங்களுக்கு அனுபவம் இருக்கும்ல. கன்னி ராசிக்கு நிறைய அனுபவம் இருக்கும். எப்படி இருக்கும்? ஒன்றரை வருஷமா எவ்வளவு மனக்குழப்பம் இருந்தீங்க கேட்டு பாருங்க. உங்களால உங்களால ஒரு கரெக்டா ஒரு முடிவு எடுக்க முடியுதா ஒரு விஷயத்துல? கேட்டா சொல்லுவாரு, ஆமா என்னால எடுக்க முடியல, ஒரு மனக்குழப்பமா இருக்கு. ஏன்னா தெரியல, இந்த ஒரு வருஷமா என் மைண்ட் என்கிட்ட கிடையாது, ஏதோ நான் இருக்கிறேன், என் லைஃப்பை பத்தி நான் யோசிக்கவே கிடையாது, ஏதோ போகுது, ஏதோ நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அப்படிதான் எனக்கு மனப்பக்குவமா அந்த தடுமாற்றத்துக்கு நான் போயிட்டேன். எத்தனை பேருன்னு கேளுங்க, கன்னிராசி ஆமான்னு தான் சொல்லுவார். இந்த கேது இருந்த உடம்புல கண்டிப்பா கத்தி வைக்கணும். அப்புறம் எத்தனை பேர் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க சொல்லலாமா? கண்டிப்பாக மருத்துவ செலவு கண்டிப்பா ஒரு சில பேர் கொடுத்துருக்கோம். ராகு எது ஜாதகத்துல யாரு எது எல்லாத்துக்கும் நான் சொல்லலைங்க. ஒரு சில பேர் ஜாதகத்தை சரியில்லைன்னா கண்டிப்பா மருத்துவ செலவு உங்களுக்கு பண்ண வச்சிருக்கோம் கன்னி ராசியை பொறுத்தவரை. ஏன்னா கன்னியில கேது இருந்தார். வேலை உத்தியோகத்துல தடை, வருமான பொருளாதாரத்துல ஒரு மூணு மாசம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏன்னா அந்த சுக்கிரனும் வக்கரம், புதனும் வக்கரம். இவங்களுக்கு மருத்துவ செலவு, வருமான பொருளாதாரத்துல நிறைய செலவு, தந்தை தாயுடைய ஆரோக்கியத்துல சரியா இல்ல, தொழில சரியா எதிர்பார்த்த ஆஹ் அனுகூலம் இல்ல, படிப்பு கல்வியில எதிர்பார்த்த ஒரு மாற்றம் சரியா அமையல கன்னிராசி சொல்லலாம் அவங்கள. ஏன்னா அவ்வளவு பிரச்சனை பார்த்தாங்க வாழ்க்கையில்.
அவ்வளவு தடையில பார்த்துட்டு தான் இப்ப பொறுமையா இருக்காங்க கன்னிராசிக்காரங்க. இனிமையாச்சும் நல்லது நடக்குமா அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருக்கிறாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல சனிங்க, வேலை பார்க்குற இடத்துல ப்ரெஷருங்க, மேலதிகாரிட்ட தொந்தரவுங்க, அவ்வளோ ஒரு தடைங்க, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனைங்க, வண்டி வாங்க முடியல, வாகனம் முடியல, என்னால சொந்த ஒரு வீடு கட்ட முடியல, இன்னும் நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், திருமணம் எனக்கு ஆக மாட்டேது, பேசி முடிச்சு கிட்ட போறாங்கன்னா திருமணம் கைக்கூடி வரல, இந்த விஷயமும் இந்த கன்னிராசி இருந்துச்சு. இது எல்லாமே டோட்டலா மாறும். அதான் சொல்லல, குரு பத்துல கேது உங்களை விட்டு விலகுற, எந்த கிரகமும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பை விட்டு வெளியில போகுது. அப்ப கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் இந்த ராகு கேது பயிற்சியால் கன்னி ராசிக்கு வருது. அவ்வளவுதான், ஒரே சிம்பிளான பலன். இப்ப ஆறு பன்னெண்டுல பாவ கிரகம் போனா இங்க கெட்ட விஷயம் நடக்காது, நல்லது நடக்கும். அப்ப நூத்துக்கு இரநூறு பர்சன்ட் நல்ல விஷயம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இனிமேதான் நல்ல ஒரு வெளிச்சமே யாருக்கு? கன்னி ராசி. இப்ப பாருங்க, பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. ஏன்னா பத்துல குரு, பட்டையை கிளப்ப போறீங்க. இது ஃபர்ஸ்ட். இப்ப வீடு கட்டணும், நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், அந்த பிளான் இருக்குன்னா கண்டிப்பா வாங்குவாங்க. ஏன்னா நாலாம் இடத்த அவர் குரு பார்ப்பார், ஏழாம் பார்வை, அப்ப கண்டிப்பா உண்டு. இந்த ராகுக்கு இதால எந்த ஒரு தொந்தரவும் வராது, தடங்கள் வராது, வேற ஒண்ணும் கிடையாது. அதான் சொல்லல, உங்கள்கிட்ட முடிவெடுக்க முடியலன்னு ஒரு குழப்பத்துக்கு போனீங்க, கண்டிப்பா குழப்பம் இருக்காது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது பண்றது எல்லாமே மாத்திக்கங்க. வெளிநாடு வெளியூர் போறவங்க தைரியமா போங்க, இனிமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு கன்னிராசியை பொறுத்தவரை பொருளாதார வருமானம் எப்போதும் குறையிருக்காது. பத்தாம் இடத்துல உள்ள குரு ரெண்டாம் இடத்தை பார்ப்பார். வருமானத்தை இன்கம் பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. ஜாதத்துல யாரு ஜாதத்துல குரு நல்லா இருக்காரோ அவங்களுக்கு மட்டும்தான் எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். சகோதர சகோதரி உறவு, நகை வாங்குறது, பணம் வாங்க, நகை மூலம் காசு, இல்லை இடம் மூலியம் காசு, இது மாதிரி உங்களுக்கு கிடைக்கலாம் பாருங்க. ஒரு இடத்த விற்க முடியல, ரொம்ப வழக்கா இருக்கு, இப்ப வச்சு முடிப்பார் கன்னிராசிக்கார். சகோதர சகோதரி ஒரு நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா இவங்களுக்கு நிறைய சகோதர சகோதரி நிறைய ஒரு மன வருத்தம் இருந்துச்சு. உடம்பு சார்ந்த பிரச்சனை, பணத்தை ஒரு இடத்துல கொடுத்துட்டாங்க, அந்த பணத்தை வாங்க முடியல, நிறைய தடைகள் சந்திச்சாங்க. நிறைய பேருக்கு இப்ப அனுகூலமா இருக்கும். இப்ப வேலை கிடைக்காத அனைவருக்கும் வேலை உத்தியோகம் இனிமே கிடைக்கும் பாருங்க, சூப்பரா கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல பெரிய லெவல்ல போவீங்க. ஏன் சொல்லுங்க? நான் சொல்லல, கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். கெட்ட இடத்துக்கு ராகு வருது, அப்ப கெட்டிடும் ராஜயோகம் வருது. நான் சொல்லல, ராகு ஒரு மனிதனை பிரம்மாண்டப்படுத்தி காட்டி போடணும். இப்ப பிரம்மாண்டப்படுத்தி காட்டும். யார் ஜாதகத்துல ராகு யோகமா இருக்காரோ இப்ப வேலை உத்தியோகத்துல பெரிய லெவல்ல சாதிப்பீங்க. வேலை வேற கன்றி விட்டே கன்றி ஓடிடுவீங்க பாருங்க நிறைய பேர். இல்ல வெளியூர்ல வேலைக்கெல்லாம் வேற வேற இடத்துல வேற இடம் விட்டு போவீங்க. இங்க வேலை பார்த்தா கண்டிப்பா ஒரு வேலை மாற்றம் உங்களுக்கு வரும், கண்டிப்பா வந்துதான் ஆகும், அதை மாத்த முடியாது. ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இல்லாம மாத்த போறீங்க அமைப்பு வரும். இப்ப திருமணம் நடக்கிற அனைவருக்கும் திருமணம் நடக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் சூப்பரா சக்சஸ் ஆகும். ராகு எதிர்மை திருமணத்துக்கு உங்களுக்கு தடை பண்ணாது. ஏன்னா அவங்க உங்க ராசி விட்டு விலகிட்டாங்க, அதனால சொல்றேன். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். அஞ்சுல அஞ்சாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறப்ப குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே இருப்பார். சனி பகவான் நல்லா இருந்தால். அரசியல் அரசாங்கம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, மாணவர்களுக்கு கண்டிப்பா எழுதுங்க. உங்க பக்கம் ரிசல்ட் சூப்பரா இருக்கும். இந்த சிம்ம, அதாவது இந்த கன்னி ராசியை பொறுத்தவரை தொழில் பண்றவங்க தைரியமா ஆரம்பிக்கலாம். இனிமே எது வந்தாலும் தொழில்ல உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி இல்லைன்னா உங்க அறிவை மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணுங்க. தொழில பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுத்துப்பாரு. திடீர் லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கணும்னு ஆசை இருக்கு, கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க.
ஏன்னா ஆறுல ராகு, பன்னெண்டாம் இடத்துல கேது. கண்டிப்பா வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்க லாட்ரி யோகத்தை எடுத்தா கண்டிப்பா அடிக்கும். ஏன்னா சனி பகவான் உங்க ராசியை பாக்குறாரு, குரு பகவான் ரெண்டாம் இடத்தை பார்க்க. லாட்ரி யோகம் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பா அடிக்கும். ஜாதகத்துல நல்ல நேரம் இரு, நல்ல தசாபுத்தி இருந்தால் அடிக்கும், இல்லைன்னா இல்ல. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் வரும். லாப வருமான இன்கம் இன்க்ரீஸ் ஆகும். பெருங்கொண்ட பணம் இன்கம் இப்ப கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் வரும். நல்ல ஒரு மாற்றம். மெயினா ஆசிரியர் வேலை, கமிஷன் வேலை, real estate business, share marketing business, I T I field எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இரு நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா. அப்படி எலக்ட்ரிக்கல் வேலை, ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கோம்னா நல்ல ஒரு மாற்றம் வரும். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் இருந்தாலும் வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திரம் பழங்கும்போது முதல் நட்சத்திரம், அதாவது உத்திராட்சியில பிறந்த தைரியம், தன்னம்பிக்கையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுவுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இனிமே எது வந்தாலும் உங்களால முடியும், அதை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா நீங்க எப்போதுமே யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. எது எதுவுமே நீதி நேர்மை ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நல்ல ஒரு எதிர்காலம் சார்ந்த விஷயம், இடம் இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், திருமண பேச்சு பேசுறது, ஒரு சுபகாரிய வீட்டுல நடக்கிறது அமைப்புன்னு நிறைய இருக்கு, பாத்துங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க எப்போதுமே கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எல்லாமே ஒரு பாசமா தான் எதிர்பார்ப்பீங்க. ஒரு அன்புக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய கேரக்டர். உங்கள்கிட்ட பாசத்தை காரணம் உங்க இந்த காரியத்தை சாதிச்சுக்கலாம். இனிமே லாபம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் என்னால முடியுங்கிற தன்னம்பிக்கை வாங்க. எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில இருக்கு பாத்துங்க. அதாவது இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாருங்க. லாப, வருமானம், இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும் பாருங்க. உணவுத்துறை, நீர் சம்பந்தப்பட்ட துறை, ஆசிரியர் வேலை, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கற்பனை சம்பந்தப்பட்ட வேலை, கலை சம்பந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. ரொம்ப வாழ்க்கையில என்னென்ன அவமானம், பிரச்சனை பார்க்கணும் எல்லாமே கோர்ட்டு கேஸ், பிரச்சனை, வம்பு வழக்கு எல்லாமே பார்த்துட்டீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும். இனிமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. எந்த காரியத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரும். மெயினா பாருங்க, ஆஹ் கட்டிட சம்மந்தப்பட்ட வேலை, real estate business, share marketing, commission agency எல்லாமே சூப்பரா இருக்கும். எது வந்தாலும் உங்களால ஜெயிக்கக்கூடிய தைரியம் உங்களுக்கு அதிகமா இருக்கு, பாத்துங்க. மே மாசம் முப்பதாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு மாறும் பாருங்க. ஏன்னா ரொம்ப தடை தாமத்தை ரொம்ப பாத்துக்கிட்டு இருக்கீங்க. வருமானம், பொருளாதாரம் எல்லாமே கஷ்டப்பட்டு இருக்கீங்க சித்தனத்துல பிறந்தவங்க. இனிமே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு படிப்படியா கொஞ்சம் பிரச்சனை குறையும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.